மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
குமார் ராஜா வாழ்க. குமார் ராஜாவுடைய இந்த ஷோரூம் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. பாம்பே, டெல்லியில் இருக்க மாதிரியான ஒரு உணர்வு. நிச்சயமாக சிவகாசின்னு நான் ஒத்துக்க மாட்டேன். இங்கே வந்து டிசைன்ஸ் எல்லாம் பார்த்த உடனே நம்ம குடும்பத்தோடு வரணும் என்ற ஒரு உணர்வு ஏற்பட்டது. வரும்போது கூட குமார் ராஜாவுக்கு ஒன்றும் வாங்கிட்டு வரலையே அப்படின்னு யோசித்தேன். அப்புறம் இங்கே ஒரு ஷாப்பிங் பண்ணிட்டோம்னா அதற்கு இணையாக இருக்கும், ஒரு பொருள் வாங்கி அவருக்கு மரியாதை பண்ணுறதுக்கு இணையாக இருக்கும் என்ற அடிப்படையில் இங்கே ஷாப்பிங் நான் பண்ணியிருக்கிறேன். இதுதான் நான் சூஸ் பண்ணது. கிளாமரஸ், கிளாமரஸ்னு கேட்டிருக்கோம். இது கிளாமரஸ். கொஞ்சம் ஆர்வம் செல்வன் ஸ்டைலில் ஒரு சட்டை போடலாம் அப்படின்னு வாங்கியிருக்கிறேன். Thank you very much. And Kumar ராஜாவுடைய இந்த முயற்சி மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன். வாழ்க குமார் ராஜா. ஆ ஆ சரி சரி.
நல்லா.
ராமலிங்கம்
வணக்கம் ராஜா.
நேற்று ஒரு ஃபேஷன் வேர்ல்டு இருக்கு.
அது ஸ்டைல் வேர்ல்டு வரும்போது பார்த்துருக்கீங்க.
இங்கே சிவகாசியா ராஜவாள்.
யார் ஆண்டு
சரி, ஜோடி எடுத்துடலாமோ? என்ன எடுக்கலாம்? எங்க ஊர்ல லிஃப்ட் அதிசயம்.
ஒரு இன்னோவேட்டிவ் நிறைய யோசிச்சிட்டே இருப்பாரு. புதுசு புதுசா.
சிறப்பா அப்படி வாங்க. ஓ, அமன் லெஜண்ட்ஸ் நெவர் டை.
டிஜிட்டல் செட் போட்டுட்டு பிளைன் செட் எடுத்து மத்ராப்பு இதுக்கு இன்ஸ்டலேஷன்.
சரி, இதுல ஃபார்ட்டி சிக்ஸ் வேணுமே.
இவர் நம்ம ஆர்மோ செல்வன் சார்லாம் இப்படிதானே போடுவாங்க.
ஓ,
ஃபினிஷ்.
பிரமாதம்.
ரொம்ப சாஃப்டா இருக்கும்.
First class, first class. இல்லை, நான் இப்படி பார்த்ததே இல்லை. சரி, நமக்கு எங்கே போட போகிறீங்க? ஆமாம் ஆமாம், எங்கே போகிறோம்?
Forty four printed printed இருக்கும்.
Forty six close to white.
Forty six White பேஸ்ல, ஒயிட் பேஸ்ல ரெகுலர் ஃபிட்.
ஒயிட்டை தாண்ட வேண்டாங்கிறது.
Half
இது நமக்கு கரெக்டாக இருக்கு.
எஸ்.
Thank you.
Shankar.
Uniform. ஐயா ஐயா, இது ரொம்ப ஜாஸ்தி. அதாவது யூனிஃபார்ம் போட்டுருக்கீங்க. வாழ்க, என்னுடைய வாழ்த்துக்கள்.
Chase ready.